ஆன்மீக ஒளி சேனல் அன்பர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்று நாம் அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு முக்கியமான பதிகத்தை பார்க்க இருக்கிறோம். அபிராமி அந்தாதி 100 பாடல்கள் கொண்டது. அந்தாதி அப்படிங்கிற வகையில் அது எழுதப்பட்டது. ஒரு பாடலின் முடிவு இன்னொரு பாடலின் தொடக்கமாக அமையும். அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை குறித்து அவர்களை வர்ணித்து 100 பாடல்கள் எழுதியுள்ளார். இந்த அபிராமி அந்தாதியை படிக்க படிக்க நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும், இதில் கிடைக்காதது என்ன அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். உங்களுக்கு கல்வி வேணுமா? கிடைக்கும். முக்தி வேணுமா? கிடைக்கும். செல்வம் வேணுமா? கிடைக்கும். பதவி வேணுமா? கிடைக்கும். அந்த மாதிரி இன்று ஒரு வளமான வாழ்வு, பெரும் செல்வம் கிடைப்பதற்கான பதிகத்தை பார்க்கலாம். பெரும் செல்வம் அடைய வையம், துரகம், மதகரி, மாமகுடம், சிவிகை, பெய்யும் கனகம், பெருவிலை ஆரம், பிறைமுடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இந்த பதிகத்தை தொடர்ந்து நாம் சொல்லி வரும்போது, நம்பிக்கையுடன் அன்னையை வேண்டி வணங்கி வரும்போது நம் வாழ்விலும் வளங்களும் நலங்களும் பெற்று நலமுடன் வாழ்வோம். அபிராமி சரணம்.